இன்றைய வசனம் யோவான் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். அப்படியாக ஒருவேளை இன்றைக்கு கூட நீங்க கூட அநேக நாட்கள் நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம் பிரியமானவர்களே. நீங்க ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஜெபத்தையும் ஏசப்பா கேட்டுக்கொண்டே இருக்கிறார் பிரியமானவர்களே. நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களாயா? அப்படியானால் விசுவாசத்தோடு நம்பிக்கையோட நீங்க ஏசப்பாவுடைய நாமத்தை சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டு நீங்க ஜெபித்துக்கொண்டு, ஏசப்பா எனக்கு நிச்சயமா நான் கேட்டுக்கொண்டு இருக்கிற காரியத்துல எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று சொல்லி நீங்க விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க அநேக நாட்களாக, வருடங்களாக, ஒருவேளை சமீப நாட்களாக கூட நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். நீங்க எந்த காரியத்துக்காக குறிப்பாக நீங்க ஜெபித்து கொண்டிருக்கிறீங்களோ, நீங்க சோர்ந்து போகாம நீங்க ஜெபிச்சீங்க இல்லையா, அந்த ஜெபத்தை ஏசப்பா கேட்டு நிச்சயமா உங்களுக்கு இந்த மாதத்திலும் கூட ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார் பிரியமானவர்களே. நீங்கள் எதிர்பார்ப்பதற்கும் மேலாக, நீங்க வேண்டிக் கொள்வதற்கும் அதிகமாக கர்த்தர் நிச்சயமாக நீங்கள் வேண்டிக் கொண்டதற்கு அதிகமாக நீங்க சந்தோஷப்படும்படியாக, மகிழ்ச்சி அடையும்படியாக சாட்சியாய் ஆண்டவர் உங்களை நிலை நிறுத்துவார் பிரியமானவர்களே. அவருடைய சமூகத்திலே நீங்கள் ஜெபித்த ஜெபங்கள் எல்லாம் கேட்கப்பட்டு விட்டது பிரியமானவர்களே. நிச்சயமாக அந்த அற்புதத்தை நீங்கள் காண போறீங்க. நிச்சயமாக ஏசப்பா உங்களை கரம் பிடித்து கொண்டு உங்களை அற்புதமாய் நடத்த போகிறார், ஆச்சரியமாய் நடத்த போகிறார். அவருடைய அதிசயமான கரத்தின் கிரியைகளை நீங்க பார்க்க போறீங்க பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேளைக்காக நன்றி. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன் என்று சொல்லி வாக்கு பண்ணியிருக்கிறீங்க ஏசப்பா. உங்க வாக்குத்தத்தத்தின்படியாக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே அவர்கள் ஆண்டவரே அதிக நாட்களாக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், சமீப நாட்களாக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கலாம். எந்த ஒரு காரியத்திற்காக அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிறாங்களோ அந்த ஜெபத்தை நீங்க கேட்டு நீங்க பதில் கொடுத்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீங்க சாட்சியாக நிறுத்த போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளுடைய இருதயத்திலே அப்பா ஒரு பெரிய சந்தோஷத்தையும் ஒரு மகிழ்ச்சியையும் நீங்க கட்டளையிட்டதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. அவர்கள் எத்தனை கண்ணீரோடு அவர்கள் உம்முடைய சமூகத்திலே விண்ணப்பத்தை ஏறெடுத்தாங்களோ அவங்களுடைய கண்ணீரின் ஜெபத்திற்கு நீங்க பதில் கொடுத்து இந்த பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பிள்ளைகளை சாட்சியாய் குடும்பமாய் நிறுத்துகிறதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மாதம் முழுவதிலும் கூட உங்க நேச கரம், உங்க அன்பின் கரம் பிள்ளைகளை கரம் பிடித்து கொண்டு நடத்தட்டும் அப்பா. எந்த ஒரு குறைகளும் இல்லாதபடி என் தேவன் நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்க போறதற்காக நன்றி. பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி ஏசப்பா. கரம் பிடித்து கொண்டு நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.